நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
நண்பனாச்சே, ஒரு நாள் வீட்டுக்கு வாடான்னு சொன்னா சர்ருன்னு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஓனர் பார்த்தா எங்கள் சோத்துல மண்ணள்ளி போட்டுருவான். இங்கேயே இரு. ஐயோ இங்கே கொஞ்சம் வாயா, அழகா இருக்கானேன்னு சொல்லி உன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தா வீட்டில் இருக்கிறதெல்லாம் திருடி திருடி தின்னுட்டு இருக்கான். இவனை எங்கேயா பிடிச்ச?
திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
மரியாதையா இவனை கூட்டிட்டு போயிடு. என்ன நெட்டு இவ்வளோ டைட்டாக இருக்கு? என்னையாச்சு? எப்போ வேலை செய்ய வேண்டிய யார் பக்கம் இப்போ வேலை செய்யுது. என் நண்பனை காப்பாத்துறதுக்கு இது வேலை செய்யல, அவன் செத்ததுக்கப்புறம் வேலை செய்யுது.
அமுகு டுமுகு.
தம்பி டேய், அண்ணன் தூங்குறான், அவனை டிஸ்டர்ப் பண்ணிடாத. என்னது தூங்குறானா? காலையில் ஏழு மணிக்கு என்னடா அப்படி தூக்கம்?
நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப.
தூங்கி எஞ்சா ஏன்டா அது கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? ஐயோ பாஸே, நான் இருக்கும்போது இவன் எப்படி அந்த வீட்டில் இருக்கலாம்? ஐயோ இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அது நீ தாண்டா நீ தாண்டான்னு சொன்னா எங்கே கேட்டு தொலைறான். கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு சவால் விட்டுட்டு இருக்கான், அடிச்சிருவேன் கீச்சிருவேன்னு. இவன் வேற திறமையை காட்டுறேன்னு டெய்லி என் உயிர் எடுக்கிறான். அடே கீழே போட்டுறாதடா, சொன்னா கேளு. சூப்போ குழம்போ வேணாலும் வச்சு குடிச்சிக்க, இறக்கி விட்டுடா, என் வயிற்றுல புளிய கரைக்குது.
டேய், டேய், அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
டேய் சம்பளம் வாங்கல, ஹாயா உட்காந்துருக்க, போய் வேலையை பாருடா. அட பாவி ஓனரே, காலையிலேருந்து விழுந்து விழுந்து வேலை பார்க்குறேன், அப்போ ஒரு பய கிட்ட வரல. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா போதுமே, ஒரு பயலுக்கும் பொறுக்காதே.
<laughs> No, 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 no.
டே நண்பா, என்னை காப்பாத்துறா, கீழே விழுந்துருவோம் போல இருக்கே. டேய் இப்போ வரேன்டா. அடாடாடா, என்ன பாசக்கார பயலவா, அண்ணன் தம்பிங்கன்னா இப்படி இருக்கணும். ஐயோ நீ வேறயா, ஒரு மீனை போட்டு பாரு எப்படி அடிச்சுவானுங்க பாரு.
இது ஆக்ஷன் மேடம்.
பாத்துமா.
மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
இந்த டேய் நீயும் உருப்பட மாட்ட, கூட இருக்கிறவனையும் உருப்பட விட மாட்ட, நீ எல்லாம் எதுக்குடா இருக்கிற? ஈஹிஹி. போங்க பாஸ், ரொம்ப புகழாதீங்க. ஒத்தரோசா ஒத்தரோசா, கடைசியில் நீயும் அவன் பக்கம் சாஞ்சிட்டியே. அதான் வரலான்ட்டல்ல, கிளம்புடா. டேய் என் சாபெல்லாம் உன்னை சும்மா விடாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெருவில் சட்டையை கிழிச்சிட்டு தெரு தெருவாலைய போகிறேன். ஐயோ நெஞ்சு வலிக்குதே, ஐயோ அம்மா. டேய் ஓனருக்கு என்னடா ஆச்சு? அவனுக்கு என்ன ஆனா என்ன, சோறு ரொம்ப முக்கியம் தம்பி, முதல்ல சாப்பிடு. பாருடா, சாகும்போது கூட சோத்தை கையில் பிடிச்சிருக்கான். மச்சி எல்லாத்தையும் தோண்டி எடுத்து தின்றா. என்ன டேய், ஒரு மனுஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க, சோத்தை திங்கிறீங்க, அப்புறம் பசிக்கும்ல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்னடா இவ்வளோ டீப்பாக யோசிக்கிற? ஓனரே, எனக்கு ஒரு டவுட்டு. சொல்லுடா, நான் கிளியர் பண்ணுறேன். குண்டூசி ஒல்லியா தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு குண்டூசின்னு பேர் வச்சாங்க? ஒருவேளை தப்பாக வச்சுட்டாங்களோ?
இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஐயோ நேரமாச்சு, எல்லாரும் நிம்மதியாக தூங்குறாங்க, போய் எல்லாத்தையும் எழுப்பி விடுவோம். என்னடா நீ கூவுற? எங்கள் வீட்டு கோழிக்கு உடம்பு சரியில்லை, அதான் நான் ஹெல்ப் பண்ண வந்தேன். அட முட்டாயே, இந்தடா நீ கொஞ்சம் நக்கிக்க. ஏன் பக்கி அவன் தின்ன எச்செல்லாம் நான் திங்கணுமா? தூக்கிட்டு போடா. பரவாயில்ல, கொஞ்சம் போ தின்னுடா.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
இந்த வருஷம் ஓஹோன்னு நல்லா வருவீங்கன்னு ஜோசிக்காரன் சொன்னான். புதுசாக ஜட்டி வாங்க கூட காசு இல்லை. அந்த ஜோசிக்காரன் மட்டும் கையில் மாட்டினா சங்கு தான். நமக்கு இருக்கிற அறிவுக்கு இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. என் கரகம் இவன்கிட்ட குப்பை கொட்டிட்டு இருக்கேன். என்னடா மைண்ட் வயசு? நீ என்ன தள்ளுறது? நானே தள்ளுறேன் பாரு. ஏண்டி நீ சோறு போடுறன்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்தா நீ பெரிய இவளா?
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
டேய், எங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கடா, நீ இன்னும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு நினச்சேன். அப்பாடா நல்லதா போச்சு, ஒரு ட்ராமா போட்டு வைப்போம். என்னடி சொல்கிற? என் தலையெல்லாம் சுத்துதே. ஏ குந்தாணி, சாப்பிட ஏதாவது இருந்தா குர்ரி. போடா வெண்ண, எனக்கு கிடைக்கிறதே தம்மா துண்டு, அவனுங்களே தின்னுபிட்டு கடைசியாக கொஞ்சம் போத்தான் தரானுங்க. ஒழுங்கா இங்கிருந்து ஓடிரு.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
மாப்பிள்ளைங்களா இவ்வளோ அவசரமா எங்கடா போறீங்க? மனசே சரியில்லை, வாழவே பிடிக்கல, அதான் இங்கே போறோம். டேய், அங்கே போனா மசாலா தடவி பேக்கெட் பண்ணி வித்துருவானுங்கடா. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அது எவ்வளோ பெட்ரு. ஏண்டி உனக்கு படிப்பு வராட்டி என்ன எதுக்குடி பாடாப்படுத்துற? இந்த வயசுக்கு மேலே நான் படிச்சு டிகிரி வாங்கி என்னத்த கிழிக்க போறேன்? போவியா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
என்னடா நீ என்ன உங்க ஏரியாவில் பெரிய டானா? நான் கூட தான் என் ஏரியாவில் நான் பெரிய டானு சொல்லிக்கிட்டே இருக்க, கிட்ட வர. ஏய் என்ன ஓடலான்னு பார்க்குறியா? கையில் ஏதோ பொருள் இல்லை, போய் எடுத்துட்டு வரேன். டேய் நான் ரொம்ப மோசமானவன், கிட்ட வராது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். விரல சப்புடா, நீ என்னைக்குமே பூனை தான், புலியாக முடியாது. இந்த சப்பு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டேய் என்னடா பண்ற? என்னம்மா பண்ற, போய் தொலைடா.
No, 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 no.
Hi friends, கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அட மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்கறதுல எவ்வளோ சுகம். நல்லா மொரட்டு தூக்கம் போட்டுற வேண்டியதுதான்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
தலை தலை தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இந்த சின்ன பையனை ஒரு தடவை மன்னிக்கூடாதா? இவன் இன்னும் ரொம்ப நெஞ்சு நக்கிறான், ஒருவேளை திருந்திருப்பானோ? நம்ம சும்மா படுத்தா தூக்கம் வராத, இந்த குந்தானியை வம்பு இழுப்போம். படாங் நாரப்பயல, என்ன அப்பயும் தூக்கம் வர மாட்டேங்குது?
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
ஏண்டா அத்தனை பேர் என்ன தூக்கி போட்டு கதற கதற மிதிக்கிறானுங்க, நீ பாட்டுக்கு ஓடி வந்துட்ட. என்ன மாதிரி சொன்னியே, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு. ஒரு பொண்ணை பார்த்த உடனே பல்ல இழிச்சிட்டு அவ பின்னாடியே ஓடி வந்துட்டல. ஏய், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்தா எங்க அப்பன் தொலைச்சிருவான்.
இங்கேயே வந்துட்டீங்களா? இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
ஏண்டா முளைச்சி மூணு இலை விடல உனக்கு பொம்பளை சொக்கு கேட்காதா? பொம்பளை சொக்கு. மாப்பிள மாப்பிள சீக்கிரம் ஏஞ்சி வாடா, நம்ம ஊர் மானத்தை நீ தான்டா காப்பாற்றணும். ஊருக்குள்ள பெரிய மனுஷனா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். மண்ணை காப்பாத்து பொண்ணை காப்பாத்துன்னு வந்துடுறானுங்க.
சார் தூங்கிட்டா சார்.
அடா நாசமா போனவன என்னடா பண்ணி வச்சிருக்க? சாரிப்பா, தூக்கத்துல தெரியாம கிழிச்சிட்டேன், அப்படி பார்க்காதப்பா. அதான் மன்னிப்பு கேட்டுட்டல, என் மூஞ்ச பார்த்தாவது அடிக்காம விட்டுருப்பா.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
டேய் மாப்பிள மாப்பிள, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவன் ஒருத்தன் சொன்னாதான்டா தெரியும். பாடா சொல்ல மாட்டேன். டேய் தம்பி சும்மா இருடா, பொறுமையா இருக்கிறேன்னு சும்மா சும்மா வந்து நோண்டாத. நீ தான் திரும்பி நிற்கிறிய, உன்னால என்ன என்ன பண்ண முடியும்? நீ வாயால சொன்னா கேட்க மாட்ட, உன்னை வெளுத்து விட்டாதான் சரிப்பட்டு வரும். ஆறு மாசத்துக்கு இந்த வாயில சோறே திங்க முடியாது.
அது மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது. வா ஓடிடலாம்.
ஹாய் செல்லம், உனக்கு பாய் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்களா? யார் இந்த கருவ பையன்? என்னாச்சு இவனுக்கு? பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, அதுக்கு என்னப்ப அப்படின்னா I love you. நான் பாய் ஃப்ரெண்டு தான் இல்லைன்னு சொன்னேன், புருஷன் இல்லை நான் சொன்னேன்.